sundarapandian, அதாவது இயக்குனர் எஸ் ஆர் பிரபுவோட முதல் படம். எஸ்ஆர் பிரபுனா தயாரிப்பாளர், இவர் sr Prabhakaran. ஆக்சுவலி சசிகுமாரோட உதவி இயக்குனராக இருந்தவர் தான் sr Prabhakaran. அவர் சொன்ன கதை சசிகுமார் பிடித்து போய் சசிகுமார் நடித்து அந்த படம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருஷத்தில் மிகப்பெரிய வெற்றியை சசிகுமார் குடிச்சு, சசிகுமார் கேரியர்லேயே சுப்பிரமணியபுரம், நாடோடிகளுக்கு அப்புறம் வந்து sundarapandian வந்து வேற லெவல் ஹிட்னு சொல்லலாம். இன்னும் சொல்லப்போனால் sundarapandian சசிகுமாருக்கு பிசியில் வந்து ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை உருவாக்குச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு அந்த படத்தோட கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், நடிப்பு எல்லாமே பட்டை கிளப்பிச்சு இளைஞர்கள் அந்த படத்தை வந்து பயங்கரமாக கொண்டாடினாங்க. கிராமத்து இளைஞர்கள், டவுன் இளைஞர்கள் எல்லாருமே. ஸோ அப்படிப்பட்ட படத்தை, வெற்றி படத்தை கொடுத்த sr Prabhakaran பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து தோல்வி படம் கொடுத்தாரு. இது கதிர்வேலன் காதல் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினை வச்சு படம் எடுத்தார். ஆனால் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். உதயநிதி ஸ்டாலின் கூட பார்த்தீங்கன்னா அதை அப்படி தான் சொல்லியிருந்தார். அதற்கு நன்றியும் சொல்லியிருந்தார் sr Prabhakaran. ஆனாலும் கூட விக்ரம் பிரபு வச்சு எடுத்த சத்திரியன், இதே சசிகுமார் கூட்டணியை வச்சு எடுத்த கொம்பு வச்ச சிங்கம் படம் எல்லாமே மிகப்பெரிய தோல்வி அடைந்தன. இப்போ பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு படத்தை இயக்கிறதுக்கு ரெடி ஆயிட்டாரு. இந்த படத்தோட ஹீரோ நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி. ஆக்சுவலி விஜய் சேதுபதி தான் sundarapandian படத்தோட வில்லன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். எஸ்ஆர் பிரபாகரனுக்கு தான் அறிமுக படம். விஜய் சேதுபதி அப்போ தான் வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட நேரத்தில் வந்து வில்லனாக நடித்தவர் இப்போ மிகப்பெரிய ஒரு ஐம்பது படங்களுக்கு மேல் நடித்து தமிழ் சினிமாவின், ஏன் இந்திய சினிமாவின் தவிர்க்கவே முடியாத ஒரு ஹீரோ ஆயிட்டாரு விஜய் சேதுபதி. இப்போ sr Prabhakaran டைரக்ஷனில் நடிக்கிறார் அப்படிங்கும்போது இந்த கூட்டணி மேலே இயல்பாகவே நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு உருவாகுது. ஸோ கண்டிப்பாக sundarapandian மாதிரி இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும்னு நம்ம உறுதியாக நம்பலாம். எல்லாத்துக்கும் மேலே இந்த படத்தை தயாரிக்கிறது யார் அப்படின்னா செவன் ஜி ஃபிலிம்ஸ் அப்படிங்கிற தயாரிப்பு நிறுவனம் தான் இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும் நம்பலாம். இந்த படத்தோட கேமராமேன், மியூசிக் டைரக்டர், எடிட்டர், மற்ற ஆர்டிஸ்ட் யார் என்ன அப்படிங்கிற விவரத்தை இனிமேல் தான் ஒன் பை ஒன்னாக அறிவிக்க போகிறாங்க. ஸோ இந்த கூட்டணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.